அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து சூரமங்கலம் மெயின் ரோடு திருவா அந்த மாதா கோயில் ஸ்கூல் பக்கத்துல ராமகிருஷ்ணா எலக்ட் ஏஜென்சிஸோட திறப்பு விழா வெகு விமரிசையா நடந்துட்டு இருக்கு. ராமகிருஷ்ணா எலக்ட்ரிக்கல் வந்து சேலத்தின் ஒரு அ- ஒரு அடையாளம். அது வந்து ஒரு பெரிய வரலாறு கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சுகுணா மோட்டாருடைய டீலராக, விநியோகஸ்தராக, ஹோம் அப்ளையன்சஸ் உடைய ஒரு விற்பனையாளராக சேலம் வந்து நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் பெரியார் பேரங்காடியில் தொடங்கப்பட்ட அந்த கடை வந்து படிப்படியாக நன்றாக நல்ல தரமான பொருட்களை குறைந்த விலையில கொடுத்து, நல்ல சர்வீஸ் கொடுத்து, இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் உயர்ந்து, அதே கல்லாங்குத்து பகுதியில நவீன வசதிகளோட ஒரு பெரிய ஷோரூம் கட்டப்பட்டு இப்போ அங்கே இயங்கிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து அந்த பெரிய ஷோரூம் பொன்விழா கடந்து ஐம்பது ஆண்டுகளை தாண்டி வெற்றி நடை போட்டு மூன்று தலைமுறைகள் தாண்டிய நம்பிக்கையாக இந்த நம்ம ராமகிருஷ்ணா எலக்ட்ரிக்கல்ஸினுடைய புதிய நிறுவனம் இப்போ ஏஜென்சிஸ் வந்து இன்னைக்கு வந்து நல்லா நல்லா தொடங்கப்பட்டிருக்கு. ஆஹ் நம்ம ராமகிருஷ்ணா எலக்ட்ரிக்கல்ஸ், அதாவது செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்லாம் ஒரு பேருக்கு சொல்லுவாங்க எல்லாருமே. ஆனா உண்மையிலேயே அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய நி- நிறுவனம் வந்து ராமகிருஷ்ணா ஏஜென்சிஸ், ராமகிருஷ்ணா எலக்ட்ரிக்கல் நிறுவனம் தான். செய்யும் தொழிலை ஒரு தெய்வமாக அர்ப்பணிப்போட நல்ல தரத்தை எந்த விதத்திலும் குறைச்சிக்க மாட்டாங்க. அப்புறம் ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ்னு ஒரு வார்த்தை இங்கிலீஷ்ல இருக்கு. அது எந்த ஒரு நிறுவனம் எப்படி பயன்படுத்த எனக்கு தெரியாது. ஆனா ஆஃப்டர் சர்வீஸ் அப்படிங்கிற வார்த்தை என்றால் அது ராமகிருஷ்ணா ஏஜென்சிஸ், ராமகிருஷ்ணா எலக்ட்ரிக்கல் தான். அவங்க ஆஃப்டர் சர்வீஸ், நான் எங்க வீட்டில் இருக்கிற மூணு மோட்டருமே சுகுணா சப்மர்சிபிள் மோட்டர் தான். இன்ன வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் கூட வந்தது கிடையாது. என்னுடைய பெயர் வந்து ஈசன் எழில் விழியன். அதே போல இங்கு பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் எல்லாருமே பம்பரமாக சுழன்று பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் இவங்க எல்லாருமே. இவங்க வந்து ஒரு கூட்டு குடும்பம் போல இருந்து இந்த நிறுவனத்தை வந்து இன்னைக்கு வந்து நம்ம வாடிக்கையாளர்கள் வந்து இப்போ வந்து டவுனுக்கு ரொம்ப டிராஃபிக்கா இருக்கு, வந்து போறது சிரமமா இருக்குங்கிறதுக்காக இந்த சேலம் நாமக்கல் சுற்று வட்டார பகுதிகள்லாம் வந்து வாங்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு இடம் விசாலமா பார்க்கிங் வசதியோட சூரமங்கலம் மெயின் ரோட்ல இன்னைக்கு வந்து டி- இது வந்து ஷோரூம் கிடையாது, இது வந்து எக்ஸ்க்ளூசிவ் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர். நீங்க லைட் எல்லாம் இங்க வாங்குனீங்கன்னா அது எப்படி உங்க வீட்டில் எரியும் அப்படிங்கிறத நீங்க இங்க ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். வெறுமனே அட்டைப்பெட்டியில் வாங்கி போக வேண்டியதில்லை, அனுபவிச்சு பார்த்து திருப்தி ஏற்பட்டு வாங்கலாம். சர்வீஸ் இவங்களை விட்டா அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. நம்ம அருகில் இருக்கக்கூடிய ரவி சார் வந்து எளிமையானவர், பழகுவதற்கு இனிமையானவர், கடுமையான உழைப்பாளி. அவர் வந்து தொழிலில் முன்னேறியது மட்டுமல்லாமல் சேலத்தில் இருக்க எல்லா கோயிலுக்கும், கோட்டை அழகிரிநாதர் கோயிலிருந்து எல்லைப்பிடாரம் பெரிய கோயில் வரைக்கும் தன்னால் முடிந்த சேவைகளை வெளியே தெரியாமல் செய்து கொண்டு வருகிறார். ரா- ராமானுஜர் மதத்துல புரட்சி கண்ட மகான். அவருக்கு வந்து உலகத்திலேயே அவருடைய ஆயிரமாவது நட்சத்திரத்துக்கு சேலத்துல தான் மணிமண்டபம் அமைந்தது. அதுக்காக பாடுபட்ட தூண்களில் இவர் ராமகிருஷ்ண எலக்ட்ரிக்கல் ரவி சார் அவர்களும் ஒருவர். பாரதி வித்யா பள்ளியினுடைய மாணவர், முன்னாள் மாணவர். நானும் பாரதி வித்யா பள்ளி முன்னாள் மாணவர். இந்த ஷோரூம் வந்து அவருடைய மகன் ஆ- ஆதித்யன் ராமகிருஷ்ணன் வந்து, ஆ, அப்புறமா அஜய் ராமகிருஷ்ணன், இவருடைய இரு- இரண்டு ஆ, ஆதித்ய இவங்க ரெண்டு- இவருடைய இரண்டு புதல்வர்கள். அவர் அவர் வந்து எட்டு அடி பதினாறு அடி பாஞ்சு, அதோட மூணு மடங்கு முப்பத்தி ரெண்டு அடி நாற்பத்தெட்டு அடி பாயக்கூடிய திறமைசாலிகள். அவங்க அப்பாவோட அன்பா எல்லார்ட்டையும் பழகுறாங்க. இவர்கள் வாடிக்கையாளர்களை வரவேற்று நல்ல முறையில் வந்து உங்களுக்கு அஹ், உங்களுக்கு தேவையான பொருட்களை தேர்ந்தெடுக்க உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அவங்க இலவ இலவசமா எது வச்சா நல்லா இருக்கும்னு சொல்ற மாதிரி இந்த ஃபேபர் இருக்கு, ஆர்ஆர் கேபிள் இருக்கு, கிராம்ப்டன் இருக்கு, எல்லா ஓம ஃபினெக்ஸ்ல ஒயரு, ஃபினெக்ஸ் ஒயரு, அப்புறம் அப்புறம் சுகுணா மோட்டார். சுகுணா மோட்டார் தான் வந்து வந்து வீட்டில் வாங்கினோடனே போர் போட்டோடனே முதல்ல சுகுணா மோட்டார் இங்கே தான் தேடி வருவாங்க. இந்த முகூர்த்த பத்திரிக்கை எழுதின உடனே மஞ்சள் குங்குமம் வாங்குற மாதிரி வீடு வாங்கின உடனே ச- போர் போட்ட உடனே சுகுணா மோட்டர் தான் வாங்குவாங்க. அன்னைக்கு வந்து அந்த சுகுணா மோட்டார் நிறுவனத்தினுடைய தா தாயார் ல- ராஜாமணி அம்மாள் இன்னைக்கு வருகை தந்து அன்னைக்கு எல்லாருக்கும் அச்சதை போட்டு வரவங்களெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணாங்க, என்னையும் ஆசீர்வாதம் பண்ணாங்க. அது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். நன்றி மறவாத ஒரு நல்ல மனிதர், உள்ளத்தில் நல்ல உள்ளம் நம்ம ரவிச்சந்திரன் ஆர் ரவிச்சந்திரன் சார் அவர்கள். அவருடைய புதல்வர்கள் ஆதித்யன், அஜய் ராமகிருஷ்ணன் இவங்களும் வந்து இந்த தொழிலை வந்து அவங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறது நோக்கமே கிடையாது. தொழிலில் கஸ்டமர் சாட்டிஸ்பிகேஷன் இருக்கணும், நல்ல பொருளை கொடுக்கணும், அவங்களுக்கு தா லாபம் தானாக வரணுங்கிறாங்க. அந்த வகையில் ஐம்பது ஆண்டுகளை கடந்து பெரியார் பேரங்கடியில் சிறிய கடையை ஆரம்பித்து ஒரு சர்வீஸ் சென்டர் தனியாக வச்சு எல்லாம் சிஸ்டமைஸ் பண்ணி அஹ் அப்புறம் புது கடை நவீன வசதிகளோட கல்லாங்கத்துலேயே ஒரு கடை இருக்குது. அங்கே வந்து அந்த சேலம் பழைய சேலம் மக்களுக்காக இது வந்து இந்த புதிதாக உருவாகியுள்ள சேலம் மக்கள் வசதிக்காக இப்போ இந்த ராமகிருஷ்ணா ஏஜென்சிஸ் வந்து இன்னைக்கு பதினாலு ஒன்று பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்ல சேலத்தினுடைய மூத்த தலைவர் பெ- பெருமக்கள் தலைமையில திறப்பு விழா கண்டிருக்கு. இதுக்கு வாடிக்கையாளர்கள் வந்து எப்போதும் போல தொடர்ந்து நாங்கள் ஆதரவு வழங்குவோம். மேலும் மேலும் ராமகிருஷ்ணா எலக்ட்ரிக்கல் சேவை தலைமுறை தாண்டி தொடர எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.